உங்களுக்கு வருமானம் வருவதில் பிரச்சனையா?
வருமானம் வந்தாலும் கையில் நிற்காமல் போகிறதா?
வருமானத்துக்கான வழியே முற்றிலும் இல்லையா?
இதற்கான காரணம், ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி யார், அந்த இரண்டாம் அதிபதி ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு நட்சத்திர சாரத்தில் இருப்பார். இரண்டாம் அதிபதி யார், அவர் யாருடைய என்பதை பார்க்க வேண்டும். இரண்டாம் அதிபதி சுய நட்சத்திரத்தில் இருந்து அவர் நின்ற நட்சத்திரம் வரை எண்ண வேண்டும்.
இவ்வாறு எண்ணி வரும் எண்கள் 2, 4, 6, 8, 9 இவ்வாறு வந்தால் அவர்களுக்கு வருமானம் வருவதற்கு உண்டான தடை ஏதும் இருக்காது. இரண்டாம் அதிபதி சுய நட்சத்திரம் அவர் நின்ற நட்சத்திரம் வரை எண்ணி வரும் எண்கள் 1, 3, 5, 7 அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இருந்தால் இவங்களுக்கு வருமானம் திண்டாட்டம், வருமானம் போராட்டமாக இருக்கும்.
இவங்கள்தான் பொருளாதாரத்தில் சிக்கல்களை சந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். இவற்றை சரிசெய்ய இரண்டாம் அதிபதி நிற்கும் நட்சத்திரத்தின் அதிபதி வீடு எது என்பதை ஆராய்ந்து பரிகாரம் செய்வதன் மூலம் பொருளாதார தடை நீங்கி வளமான வாழ்வு பெறலாம். இவை உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள, பொருளாதார தடை நீங்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள www.pccsr organisation
என் கிளிக் செய்து பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் தேர்வு செய்து பார்க்கலாம்.
www.
PSSSRF Astro app free download செய்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது.
இது ஒருவர் உடைய ராசி கட்டம். இதில் லக்கணம் கும்பம். இதற்கு இரண்டாம் பாவம் மீனம். இரண்டாம் பாவ அதிபதி குரு. அவர் கன்னியில் இருக்கிறார். அவர் நிற்கும் நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். அவருக்கு நீச்ச வீடு விருச்சகம் எனில் மேலும் பலன்கள் தெரிந்து கொள்ள PCCSR organisation
என் இல் கோட் 22 கிளிக் பார்க்கவும்.